இது 2 நாளுக்கு முதல் நமக்கு அறியப்பட்டது. இன்றைய தினம் அந்த களத்தை வந்து விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். இதே பிரச்சனை இதே இடத்தில் மட்டுமில்லை, பல இடங்களில் சாவகச்சேரியில் சென்று பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் எழுதுமட்டுவாழ் தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கனிய வளத்தால் 2 அடிக்கு மேல் அகல முடியாது. அவ்வாறான இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு வெகு விரைவில் எமது அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று அரச கட்டமைப்பு ஒன்று மாறி இருக்கிறது இலங்கையில். ஆனால் அரசியல் கட்டமைப்பு ஒன்று மாறி இருக்கிறது. ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயமுள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும், அதே நேரம் இந்த பாதை என்பது வீதியோரமாக இருக்கும் பாதையில் மண்ணை அள்ளி எடுக்கும் நிலைக்கு இந்த இடம் சென்றிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இன்றைய கலைஞரும் போலீசாருடன் கலந்தாலோசித்து டிஎஸோடையும் கூப்பிட்டு கதைத்து இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் கடுமையான தண்டனை எதிர்க்க இதற்கான ஒரு விசாரணையை ஆரம்பிப்பதற்கும் போலீசாருக்கும் இருந்து, அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் ஏதாவது போலீசாருக்கும் எம்மாலான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு மேலான இதுக்கு அருகில் இராணுவ முகாமும் உண்டுள்ளது. இதற்கான நடவடிக்கையினை ஒரு என்னடா, இது மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசம், வயல் சார்ந்த பிரதேசம். அதனால் மக்கள் இல்லாத டைமில் இரவுகளில் இவ்வாறான கடத்தல் நடைபெறுகிறது. இதற்காக இனி எதிர்வரும் காலத்தில் எங்கள் சாவகச்சேரி போலீசாருக்கும் அழுத்தங்களையும் ஒரு மக்களின் அழுத்தத்தை வழங்கி இவ்வாறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். ஏனென்றால் மண் மாபியாவென்றது இங்கே பாரிய அளவில் ஒரு துன்புறுத்தலை ஏற்படுத்துகிறது. இங்கே மட்டுமில்லை, கிளிநொச்சி பிரதேசத்திலும் அதே இருக்கிறது. பல மக்கள் முறைப்பாடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரச கட்டமைப்பு ஒன்று மாறி இருக்கிறது. அரசியல்வாதிகள் மாறியிருக்கிறார்கள். ஆனால் இதே அரச கட்டமைப்பில் இயங்கும் சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டு வண்ணமே இருக்கிறது எமது ஆட்சியிலும். அதை எதிர்வரும் காலத்தில் முற்றாக இடைநிறுத்துவதற்கு எம்மால் என்ற உதவிகளை பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இந்த மரியாதை எங்களுக்கு தெரியும். நாங்கள் நன்றி கதைக்க.
இல்ல, என்ன சொல்லுங்க பாப்போம். அவாவும் மாறி கதைக்கிறா இவரும் இல்ல
இல்ல, அவ என்ன கதைச்சுவா? இப்ப பிள்ளைய உங்களுக்கு எதிராக நாங்க நடவடிக்கை செய்வோம் வேணுமெண்டா.
சார். என்ன சொல்லுங்க பாப்போம்.
இங்க வந்து நீங்க வரிய போட்டுட்டு வந்து எங்களோட இப்ப நாங்கெல்லாம் இதுக்கு காரணமானாக்கள் மாதிரி நீங்கள் கதைக்க வேணாம் தயவு செய்து.
இப்ப என்ன ஜிஎஸ், இப்ப என்ன புள்ளையா கதைச்சது?
சொல்றாங்க இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம்.
உள்ள பிரச்சனையே
அவ
இல்ல, இவர் வந்து வந்தையில இருந்து நான் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
சொன்னது. இல்ல இல்ல, என்ன புள்ளையா கதைச்சேன்றதான் கேக்குறேன்.
இதை நாங்கெல்லாம் மண்ணை ஏற்றி கொண்டு இதை வந்து நிக்கிற மாதிரி கதை.
உள்ளத சொன்னாலும் அதுவும் பிரச்சனை அவங்களுக்கு.
சார் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ, முதல் மரியாதையா கதைக்க பழகுங்க.
இல்ல
நாங்கள் உங்களுக்கு அடிமையாக மட்டும்தான் வேலை செய்யறோம்னு நாங்க இல்ல.
இல்ல, அப்படி இல்லையாம்மா. இப்ப என்ன பிரச்சனை என்றால்
நாங்கள் செய்யற வேலை உங்களுக்கு தெரியும். என்னென்ன நாங்க செய்கிறோம்.
இப்ப இது இன்றைக்கு நேற்று நடந்த பிரச்சனை இல்லை. இப்ப 7-8 வருஷமா நடக்கிற பிரச்சனையை நாங்கள் சொல்லி கதைச்சு போறோம்.
சரி, அதைத்தான் நான் சொல்றேன். நீங்கள் பொதுவா தான் சொல்றேன். இப்ப நீங்கள் வந்து
அந்த ஆதங்கத்துலதான் கதைக்கிறோமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு இதாண்டு சொல்லி நாங்கள் கதைக்கல.
என்னண்டா எங்களுக்கு இப்படி நிறைய எல்லா இடம் அள்ளப்படுறாங்க, எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் நாங்க.
விட்டத்துல கிடக்கு.
அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, கிடந்து குத்தி கிடந்த குத்தி கிடந்த.
ஒவ்வொரு நாளும் விட விட ஒவ்வொரு நாளும் ஏற்றி கொண்டு இருக்கிறீங்க.
ஒவ்வொரு நாள் ஏற்றுக்கொண்டு
இது 3 நாள் தான் இந்த லெவல் நடந்தது.
ஒன்று மட்டும் முதல்ல பாதுகாப்பு
பாதுகாப்பு என்ன, எப்படி பாதுகாப்பு இது?
போலீஸ்.
இல்லைங்க, போலீஸ் வரலையா?
பாதுகாப்பு
ஆமியே போடுங்க.
வாரன்னு சொல்லி
வாராங்கன்னு சொல்லிட்டேன்.
இது ரோட்டு என்ன?
60 அடி பாதை.
இது 30 அடி.
60 அடி பாதை இது. இந்த வித்தார் விவரம் தான் இந்த காணியை வித்தது. இவனு காணி சுருங்கிக்குதான் பாதை விட்டு தான் ரெண்டுலேயும் 60 அடி பாதை கிடக்கு உள்ளுக்கு.
சுத்தம் மேல இருந்து அங்க தொங்கல் மட்டும் 3 ஏக்கர்.
இப்படியே நீளமாக்குறாங்க. 3 ஏக்கர் காணியை பாதை கண்டு விட்டு
3 ஏக்கர் சுத்தமாக வெறும் இந்த பாதை. நாங்கள் வேலி போட அங்கால போட்டு இந்த அளக்கு கூட வந்து தான் அங்கால போட்டோம்.
திருப்பி
அவர்
இந்த இது நம்பித்தவன்
காணி உங்க
வித்தவின
இல்ல எங்கள பிரதேசத்துல கூட தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்துல இஞ்சான் கூட. அது இப்ப ஒரு குளத்தை தரவை ஆக்கிட்டாங்க.
இல்லாமல்
குளத்தை வந்து வெட்டி ஆக்கிட்டாங்க. வயல்வெளி ஒரு குளத்தை குளம் கட்டுகிறது தான் குளம் இப்ப கட்டொன்று கிடையாது. நீளப்பட்ட தாழ்வான இடம். ஒரு 3 டிப்பரை காட்டினா தெரியாது அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதை விட வயல்வெளி, ஒரு வயல்வெளி நீர்வில் வழி என்றால் வயல்வெளி, அந்த வயல்வெளி வயல் செய்தா வயலும்
இரவுல தானே. இரவு ஒரு 11 மணிக்கு தொடங்கி
முடியும்.
நீங்க 4:30 வாரன்னு காணிங்க.
நான் குடிக்க வரைக்கும்
அப்படியே வந்து கட்டியா
போலீஸ் பாதுகாப்பு போடுறோம். இதை முந்தி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி சொன்னாங்க. யார் ஒப்படைத்து அவங்கள்ட்ட சொன்னாங்க, தாங்கள் ஒரு ஆளை போடுறோம். அதே மாதிரி எங்களை அந்த சந்தி இருக்கல்லோ, சந்திலையும் தாங்களும் போடுறோம், அவையிலையும் ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டா ஓகே அந்த மாதிரி சொன்னாங்க. நான் போய் கதைச்சேன்.
இதுக்கு இருக்கு.
அப்புறம் என்ன? நீங்கள் அதுக்கு அந்த விஷயத்தை செய்யணும். அவனுக்கு அந்த பவரை கொடுங்க.
வெளியில வந்தாங்கன்னு சொன்னா தாங்களும் பண்ண ஒரு ஆளை விடுறோம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆளை விடுறோம். அந்த பாதுகாப்பு போட்டோம்னா சரி.
அவங்கள மறைக்கிறாங்க இல்லையா?
அவங்க மறைக்கிறாங்க.
அவனுக்கு பவர் இல்ல. அந்த பவரை போலீஸ்
போலீஸ் சொல்றோம்னு சொல்லி ஆமியும்
நாங்க ஆமிட்ட போய் சொல்லலாம். போலீஸ் தான் டியூட்டி, போலீஸ் தான்
இவே தான் நீ கதைச்சு தான் விடணும். எம்பி மேல மினிஸ்டரா இருந்தா கதைச்சு ஆமிங்க.
காய்ச்சோ.
என்ன சொல்லுங்க, இப்ப எங்கட இடங்கள்ல எல்லாம் மண் போகுதுன்னு சொல்லி போன் அடிச்சு அவங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே நம்பரை ஏத்தி கொண்டு போறவனுக்கு
இந்த
இல்ல இல்ல, என்ன சொல்லுங்க அவன்?
அப்படி இல்ல பிரச்சனை.
இந்த நம்பர்ல தான் வந்த
இந்த நம்பர்ல தான் வந்து
இல்ல இப்ப போலீஸ் சொல்ற இதை எப்படி என்று சொன்னா அவன் 5 சந்தியிலையும் அவன் தண்டி ஆகல போட்டிருக்கிறான். அப்ப தாங்கள் ஜீப்படுத்து வலிக்கிட இங்க நியூஸ் போடுமா வாராங்க, அவன் போயிடுவான்.
இங்க ஒரு ஜனம் கொடுக்குற நியூஸ் போலீஸ் தான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, போலீஸ் தான்
போலீஸ் தான் கொடுக்குறேன். சும்மா தெரியும்.
இது தெரியும் தானே இப்ப
எந்த இடத்துல மொபைலுக்கு எந்த போலீஸ் வலிக்கிட்டதோ
என்ன சொல்லுங்க அப்ப? போலீஸை நம்பிடாது, நம்பிடாது. இதுக்கு அவங்க வெளிப்படையாக அரச கட்டமைப்பு மாறி
சொன்னீங்க கதைங்கோ. இந்த இவர் நான் வந்து கேட்டேன், அவே பேசி கொண்டிருக்கிறார்.
இல்ல, நாங்கள் வந்து எழுதி போட்டோம்.
இப்ப இதுல அதான் நான் சொன்னேன்னா இதுல நாங்கள்
இல்ல, இவகிட்ட போய் நின்றால் இப்போ கமிஷன் நடக்கணும். நான் 2016ல இருந்து கடிதம் எழுதி கொடுத்துருக்கோம்.
இல்ல எழுதி கொடுத்து கொடுத்து தாங்கள் அழைச்சு போடுங்க.
சம்பளம் கூட எழுதி கொடுத்துறாங்க, மற்ற அமைப்பு கூட எழுதி கொடுத்துறாங்க.
நான் சொன்னேன் என்னென்றால் இல்ல அது சரி,
இன்றைக்கு நேற்று எழுதி கொடுக்க 2016 8 வரைக்கும் முடிஞ்சது.
இல்ல, என்ன சொல்லுங்க அப்ப?
ஆமாம், அவங்களை என்ன செய்யறது?
மண் பிரச்சனைன்றது பெரிய
இல்ல இல்ல என்னடா நான் சொன்னேன் என்னென்றால் எங்களுக்கு இப்படி நிறைய வாருது, அது
அப்ப இல்ல, நாங்கள் எழுதி கொடுக்க தொடங்கின நேரத்துல போயிருக்கு. இல்ல,
வாரதோ.
பிரச்சனை எங்களுக்கு இப்படி வேற நிறைய இப்ப பொதுவா நிறைய இடங்களையும் தான்.
இவ வேறு யாக்கள் இருந்தவையா?
அப்ப நாங்கள் அதை என்ன செய்யறோம்னா எங்கள் நம்புற அந்த ஊர்ல நம்பிக்கையான ஆட்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். அவியல் எங்களுக்கு எழுத மட்டும் இல்ல, இதே மாதிரி ஒரு இடம் தான். இப்ப இரவு 12 மணிக்கும் ஒரே போன் எடுத்து கொண்டிருப்போம். என்ன செய்யறது நாங்கள் இப்ப ஓரளவு தெரிஞ்ச ஆக்கள் தான் எடுக்கிறோம், ஜிஎஸ் அல்லது நாங்கள் சொல்லி வச்ச ஆக்கள் தான் எடுக்கிறோம். எடுத்து உடனே இப்போ இந்த எஸ்டிஎஃப்க்கு கொடிகாமம் 19 19 வச்சு ஒரு மாதிரி அங்கே அடிக்கடி போலிக்கிட்டோம்னா நின்று. ஆனால் அதுக்கு முதல் எங்களுக்கு அந்த மெசேஜ் வர முன்ன பெரிய ஒரு இரணம் எடுக்கணும். அவ்வளோ ஆழமா அந்த பிரைவேட் லேண்ட்ல தோண்டிட்டோம். அதுக்கு பிறகு குறைஞ்சது.
இதுவும் அப்படித்தான். இல்ல, அதை விட ரெண்டு
இல்ல அதைத்தான் நான் வேண்ட சொன்னேன். இப்ப என்னண்டா எங்களுக்கு உண்மையாவது கஷ்டம். உங்களோட நம்பரை கொடுத்துட்டா 12 ஒரு நாள் எல்லாம் ஒரு 12 1 மணி தொடங்கி 4 மணி மட்டும் அடிச்ச ஒரு தூரம் எடுக்கையில 4 மணி தான் நிறைய எடுத்தவையல். ஆனால் அவங்க போட்டாங்க அள்ளி.
இப்ப இதுல இருந்தாலும் 300 மீட்டர் வரும்.
அப்ப அதைத்தான் நான் இவர்கிட்ட சொன்னேன்.
இந்த காணிக்கு முன்னுக்கு இவ்வளவு கிடங்க கிடக்கண்டக்கா வந்து பாருங்க.
இப்ப நீங்கள் எங்களை நாங்க இல்ல அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அப்ப அவரை கேளுங்க.
நான் சொல்லுவேன். இரவு யாரும் எடுக்க மாட்டோம். இப்படி இரவு அந்த இப்ப நம்பிக்கையான எல்லார்ட்டையும் நாங்கள் அதுக்கு கொடுக்கல. எல்லாரும் எங்களுக்கு எடுத்த ஏன் மயூரனை தெரியும் தானே, இல்ல என்னடா மயூரனை தெரியும் தானே, வேறையே கடைசியில பயந்து தராமல் விட்டுட்டேன்.
நான் அடிக்கிறேன், அடுத்தவா அது
நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல.
இல்ல இவர்கிட்ட நான் கேட்டேன்னா உரியாக்களை சரியா சொல்லுவோம், கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுட்டேன் எனக்கு ஆபத்துன்னு சொல்லி. ஆனா அடுத்த சொன்ன அவ்வளவு பெரிய உள்ளுக்குள்ள போட்டு வச்சுறாங்க. நாங்க அப்படிதான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கோம்.
இதுல இருந்து சரியா 300 மீட்டர் தான் வரும்.
தானே இல்ல அந்த 12 மணிக்கு எடுத்தால் யாரும் அப்படி எடுக்க மாட்டேன்.
வந்து பாருங்க, இந்த மாதிரி கிடந்தா கிடக்கண்டு.
லேடிஸா இருந்து எனக்கு ஆமியோ போலீஸ் கூட ஒரு மாதிரி தான் சில உள்ள எங்களே அந்த அப்படி ஒரு நிலைமை.